எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த அருமையான வேளை ஆண்டவரை நீர் ஆசீர்வதியும். முந்தின நற்செய்தி வேளையை நீர் ஆசீர்வதித்தீர். இன்றைய நற்செய்தி வேளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தின இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் சற்று ஆழமாக அந்த இறையாட்சியை குறித்து, விண்ணக ஆட்சியை குறித்து சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தந்தார். இன்றைக்கும் அந்த மண்ணக ஆட்சியை குறித்து ஆண்டவர் சற்று கற்றுத்தரப்போகிறார். இந்த இறைவார்த்தையின் வழியாக நாம் புரிந்து கொள்வோம். அந்த எரேமியாவின் வழியாக இவ்வுலக ஆட்சி எப்படி இருந்தது என்று சொல்லி, அவர்கள் ஒரு இனமாக திகழாத அளவுக்கு அந்த யூத மக்களையும் இஸ்ரேல் மக்களையும் வழிநடத்தினார்கள் என்று சொல்லி, ஒரு இனமாக கருதாதபடி அவர்களை ஏமாற்றி வழிநடத்தினார்கள் என்று சொல்லி அந்த இறைவார்த்தையிலே நாம் தியானித்தோம். இவ்வண்ணமாக தேர்ந்து கொள்ளப்பட்டோரின் வழியாக விண்ணுலகிலே ஒரு இனமாக ஒரு அரசாட்சியை குறித்து நாம் பார்த்தோம். ஆனால் இவ்வுலகிலே என்ன நடக்கி நடந்திருக்கிறது என்பதை குறித்து நாம் இன்றைக்கு தியானிப்போம். சீராக்கின் ஞானம் நாற்பத்தேழாவது அதிகாரம் இருபத்தொன்னாவது இறைவார்த்தை. இதனால் அரசு இரண்டாக உடைந்தது, அடங்காத அரசொன்று எப்ராமிலிருந்து தோன்றியது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர்கள் அந்த ஒரு இனமாக திகழாதபடி செய்ததினாலே ஆண்டவர் அதை குறித்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர்கள் செய்த அந்த தவறினாலே அந்த இறையாட்சியின் அரசு இரண்டாக உடைந்தது என்று சொல்லி இந்த இறைவார்த்தையின் வழியாக நமக்கு கற்றுத்தருகிறார். ஆனால் யூத மக்களும் இஸ்ரேல் மக்களுக்கும் எபிராமிலிருந்து ஒரு அரசு தோன்றினது என்று சொல்லி, அடங்காத அரசு ஒன்று தோன்றினது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அந்த இஸ்ரேல் மக்களை குறித்து தான் ஆண்டவர் அந்த காரியத்தை சொல்லுகிறார். ஆனாலும் கூட அந்த இன்னொரு அரசை குறித்து நாம் சற்று ஆழமாக தியானிக்கும்படியாக கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் ஏழும் எட்டும் ஒன்பதும் உள்ள இறைவார்த்தைகள். ஆதலால் யூதருக்கு நற்செய்தி அறிவிக்கும் பணி பேதுருவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது போலவே பிற இனத்தாருக்கு அதை அறிவிக்கவும் பணி என் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் கண்டுகொண்டார்கள். ஆம், யூதரின் திருத்தூதராக செயல்படும் ஆற்றலை பேதுருவுக்கு தந்தவரே பிற இனத்தாருக்கும் திருத்தூதராக செயல்பட ஆற்றலை எனக்கு தந்தார். அந்த அருள்பணி எனக்கு அளிக்கப்பட்டதை உணர்ந்து திருச்சபையின் தூண்கள் என கருதப்பட யாக்கோப்பு, கேபா, யோவான் ஆகியோர் நட்புறவில் அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் கை கொடுத்தனர். யூதருக்கும் அவர்களுக்கும் யூதருக்கு அல்லாதோருக்கும் நாங்கள் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று ஒத்துக்கொண்டோம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வண்ணமாக இந்த இறைவார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதை குறித்து இவர்கள் பேசிக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், பேதுருவை திருத்தூதராக ஏற்படுத்தியவரே பிற இனத்தாருக்கு என்னை திருத்தூதராக பணியில் அமர்த்தியுள்ளார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக பேதுருவையும் பவுலையும் இரு இரு இனத்தவருக்காக அரண் அந்த இறையாட்சியின் அரசு இரண்டாக உடைந்தது உடைந்ததை குறித்து சற்று ஆழமாக இந்த இடத்திலே பவுல் நமக்கு சற்று விளக்குகிறார். இவ்வண்ணமாகத்தான் அந்த பேதுரு பேதுருவை பற்றி எபிராமிலிருந்து அடங்காத அரசு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னொரு அரசு இவர் பவுலை குறித்து பிற இனத்தாருக்கு நற்செய்தி அறிக்க பிற இனத்தாருக்கு யூதரார் யூதர் இல்லாதவருக்கு அது அந்த நற்செய்தி அறிவிக்கப்பட எங்களை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி இவ்வண்ணமாக இரு தூண்கள் என்று இரு அரசு என்று சொல்லி இந்த இறைவார்த்தையிலே பவுல் சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அவர்கள் இரு அரசாக இருந்தாலும் ஒரே மனநிலையை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பேசி அதை சமாதானப்படுத்தி அதை ஒப்புக்கொண்டார்கள். பவுல் பேதுருக்கு எதிராகவும் பேதுரு பவுலுக்கு எதிராகவும் செயல்படக்கூடாது என்று சொல்லி எவண்ணமாக இருந்தாலும் மக்கள் மீட்கப்பட வேண்டியது நற்செய்தி அறிவிப்போரின் கடமை என்று சொல்லி அவர்கள் உணர்ந்து அதிலே ஒருமைப்பாட்டை கொண்டு அதை ஒத்துக்கொண்டார்கள். இவ்வண்ணமாகத்தான் அன்றைய நாட்களிலே இயேசு இருந்த நாட்களிலே இவ்வண்ணமாக இந்த சம்பவத்தை குறித்து அவர்கள் ஆழமாக அறிந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கூட நாமும் இதை குறித்து சற்று ஆழமாக அறிந்திருக்க வேண்டும். நாம் எந்த சபையாக இருந்தாலும் அவர்கள் ஒன்று சேர்கின்ற அந்த ஐக்கியத்தை குறித்து நாம் சற்று ஆழமாக தியானித்திருக்க வேண்டும். இவ்வண்ணமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எப்படி ஒருவருக்கொருவர் குற்றம் சாற்றாதபடி இயேசுவின் ஒரு நற்செய்தி பணியை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் இயேசுவின் அழைப்பிலே அவர்கள் முற்றிலுமாய் நம்பிக்கை கொண்டவர்களாய் காணப்படுகிறார்கள். இவ்வண்ணமாகத்தான் இந்த இறைவார்த்தை பகுதி கற்றுத்தருகிறது. இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானிப்போம்.
அது ஏன் அவர்கள் அப்படி ஒப்புக்கொண்டார்கள் என்று சொல்லி இன்னும் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும்படிக்காக கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வரை உள்ள இறைவார்த்தைகள். ஆகவே நம்பிக்கை கொண்டு வாழ்பவர்களே அபிரகாமின் மக்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை கொள்ளும் பிற இனத்தாரையும் கடவுள் தமக்கு ஏற்புடையவராக ஆக்குவார் என்பதை முன்னறிவித்த மறைநூல் உன் வழியாக மக்களினங்கள் அனைத்தும் ஆசீர் பெறும் என்று நற்செய்தியை அபிரகாமுக்கு முன்னுரைத்தது. ஆகவே நம்பிக்கை கொண்ட அபிரகாம் பெற்ற அதே ஆசியால் நம்பிக்கை கொள்பவரும் பங்கு பெறுவர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வண்ணமாக அந்த இந்த உலகின் அரசு இரண்டாக உடைந்ததை குறித்து சற்று ஆழமாக இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அபிரகாமுக்கு இரண்டு உடன்படிக்கை செய்யப்பட்டது. அது ஒன்று இஸ்ரேலின் மக்களோடு செய்து அந்த ஆட்சியை நிலைநிறுத்துவது, இன்னொன்று பிற இனத்தாருக்கு ஆசீரை வழங்குவேன் என்று சொல்லி அபிரகாமுக்கு சொல்லப்பட்டது. இவ்வண்ணமாக ஏன் அந்த இறையாட்சி இரண்டாக உடைந்தது என்று சொன்னால், அபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பொருட்டே இந்த இறையாட்சி இரண்டாக உடைந்தது என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாக இந்த காரியத்திலே நாம் நற்செய்தியை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கலாத்தியர் நிருபத்திலே சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அபிரகாம் பெற்ற அதே ஆசீரை நாமும் பங்கு பெற வேண்டும் என்று சொல்லி அதிலே சற்று வலியுறுத்தி கூறுகிறார். இவ்வண்ணமாக பவுலுக்கு இருந் பவுலோடு இருந்த சீடர்களும் பேதுருவோடு இருந்த சீடர்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த பணியிலே ஆர்வமுள்ளவர்களாய் அன்றைய நாட்களிலே அநேகரை மீட்கும்படியாக, ஆண்டவருக்குள்ளே மனந்திருக்கும்படியாக இவ்வண்ணமாக அவர்கள் செயல்பட்டார்கள். தனித்தனியாக அவர்கள் பணி செய்தாலும் அநேகரை ஆண்டவர் பக்கமாக திருப்பினார்கள் என்பதை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாகத்தான் அபிரகாமின் உடைய உடன்படிக்கையின் பொருட்டு அந்த இறையாட்சியின் அரசு இரண்டாக இருப்பதை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். சீராக்கு ஞானம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவார்த்தை. ஆண்டவர் இரக்கம் காட்ட மறுக்க மாட்டார், சொன்ன சொல் தவற மாட்டார், தாம் தேர்ந்து கொண்டோரின் வழிமறைவை துடைத்தொழிக்க மாட்டார், தம்மிடம் அன்பு பாராட்டுவோரின் வழித்தோன்றலை அழித்தொழிக்க மாட்டார். எஞ்சியோரை யாக்கோப்புக்கு கொடுத்தார், தாவீதின் குடும்பத்திலும் ஒருவரை விட்டு வைத்தார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இதில் என்ன புரிந்து கொள்ள கொள்வோம் என்றால், அபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதியிலே அவர் நிலைத்திருக்கிறார் என்பதை, ஆண்டவர் நிலை நிலைத்திருக்கிறார் என்பதை இந்த பேதுருவும் பவுலும் சற்று ஆழமாக புரிந்து கொண்டு அதிலே சமரசம் செய்து அவர்கள் ஒன்றாக மாறிவிட்டார்கள். இவ்வண்ணமாக அந்த இரண்டு வழிமரபையும் நான் அழித்தொழிக்க மாட்டேன், அதை தொடைத்தொழிக்க மாட்டேன் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே நமக்கு சற்று ஆழமாக கற்றுக் கொடுக்கிறார். இதோ அன்றைய நாட்களிலே இயேசு வாழ்ந்த நாட்களிலே அந்த மக்கள் இவ்வண்ணமாக செயல்பட்டு இயேசுவை சிலுவையில் அறைந்து ஒரு நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையிலே அவர்கள் கடந்து போனார்கள். ஆனால் இயேசுவுக்கு உயிர்த்த பிற்பாடு அவர்கள் சீடர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக எங்கே காணப்பட்டார்கள். எஞ்சியோரை நம்பிக்கை கொண்டு எஞ்சியோரை யாக்கோப்புக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். தாவீதின் குடும்ப குடும்பத்திலும் ஒருவரை விட்டு வைத்தேன் என்று சொல்லி இதிலே நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அவர்கள் இருவரும் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஆண்டவரிடம் அன்பு பாராட்டினார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே சற்று ஆழமாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். தம்மிடம் அன்பு பாராட்டுவோரின் வழிமரபை அழித்தொழிக்க மாட்டேன் என்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வண்ணமாக அவரிடம் அன்பு பாராட்டுகின்ற ஒரு அனுபவத்தை அந்த பேதுருவும் பவுலும் பெற்றுக்கொண்டார்கள். அவரோடு இருந்த அந்த சீடர்களும் அந்த அனுபவத்திலே நிலைத்திருந்தார்கள். இவ்வண்ணமாகத்தான் சபை ஒன்றாக இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாட்களிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. இந்த காரியத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் எப்படி ஆண்டவரிடம் அன்பு கூர்ந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாக அதிலே நாம் நிலைத்திருக்கும்படியாக ஒவ்வொரு விசுவாசியும் எடுக்கின்ற முயற்சியிலே வெற்றி காண வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இஸ்ராயேல் மக்களுக்கும் அந்த பிற இனத்தார் மக்களுக்கும் அவர் இரக்கம் காட்டினார் என்று சொல்லி இந்த பகுதியிலே நாம் தியானித்தோம். இதே நாமும் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டவர்களாக, அந்த இறையாட்சிக்கு உட்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த இறைவார்த்தையை ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். இதிலே நாம் முற்றிலுமாய் நம்பிக்கை கொள்ளுவோம். அந்த இயேசு கிறிஸ்து பிறந்ததோடு அந்த வழிவரவு முடிந்தது என்று சொல்லி நினைப்போருக்கு இந்த இறைவார்த்தை ஒரு அடையாள சின்னமாக இருக்கின்றது. அவர் வழித்தோன்றலையும் வழிமரபையும் அழித்தொழிக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக உடன்படிக்கை செய்திருக்கிறார். இதிலே நாம் நம்பிக்கை கொள்ளுவோம். நாம் செய்வதுதான் சரி என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. ஆண்டவருடைய திட்டமும் சரிதான் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள இன்னும் ஒரு இறைவார்த்தை குறித்து நாம் தியானிப்போம்.
ரோமையர் பத்தாவது அதிகாரம் பதினாறும் பதினேழும் உள்ள இறைவார்த்தைகள். ஆயினும் எல்லோரும் நற்செய்தியை ஏற்றுக்கொள்வதில்லை. இதை குறித்து ஏசாயா, ஆண்டவரே, நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் என்று முறையிடுகின்றார். ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்பு உண்டு. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வண்ணமாக இந்த அரசு இரண்டாக உடைந்திருந்தாலும் அதிலே நாம் நம்பிக்கை கொள்ளும்படிக்காக நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்திலே ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி என்று சொன்னால் ஏசாயா இந்த நற்செய்தியை ஏற்றுக்கொள்வது மிக கடினம். அது தலைமுறை அதோட முடிந்து விட்டது. இயேசுவுக்கு பிற்பாடு இருப்பதுதான் சரியானவை என்று சொல்லி சிலர் எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதனாலே தான் அந்த தலைமுறையை அழித்தொழிக்க மாட்டேன் என்பதையும் சற்று ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனாலே தான் நாங்கள் அறிவித்த நற்செய்தியை நம்பியவர் யார் என்று சொல்லி ஏசாயா முறையிடுகிறார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அன்றைக்கு இருந்த அதே ஆண்டவர் தான் இயேசு கிறிஸ்து தான் மனிதனாக பிறந்து ஜனங்களை மீட்கும்படியாக இவ்வுலகிலே இறையாட்சியை நிலைநாட்டும்படிக்காக இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்திலே பிறந்தார். இவ்வண்ணமாகத்தான் அந்த விண்ணக ஆட்சிக்கும் மண்ணக ஆட்சிக்கும் உரியவராக இயேசு கிறிஸ்து தான் இருக்கிறார் என்பதை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு செய்த இந்த நன்மைக்காக நன்றி செலுத்துவோம். இறுதியாக நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த இறைவார்த்தையை நீர் வழிநடத்தின கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, முற்றிலுமாய் எங்களை வழிநடத்தினீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இறை திட்டத்தை ஆண்டவரே முந்தின இறைவார்த்தை பகுதியிலும் இந்த இறைவார்த்தை பகுதியிலும் இறையாட்சியை குறித்து எங்களோடு நீர் பேசின எல்லா காரியங்களுக்காகவும் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இவ்வண்ணமாக இறையாட்சியை நம்பிக்கை கொண்டு வாழும்படிக்காக ஏசாயாவின் வழியாக உரைத்த நம்பி நம்பிக்கை கொள்ளுமாறு அவர் ஆண்டவரிடம் முறையிட்டதை எங்கள் வாழ்க்கையிலே நீர் மாற்றி தர வேண்டும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அபிரகாமின் வழிமரபாக மாறும்படிக்காக அப்பா உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.